முருகனே, முன்னிரண்டு நாட்களாய் உன் வாக்குகள் கேட்டேன். ஆனால் என் வலிமை குறையவில்லை. இப்போது என் பேரரசு உலகின் பொருளாதார நரம்புகளை பிடித்திருக்கிறது. எண்ணெய், எரிசக்தி, தொழில்நுட்ப கட்டுப்பாடு, உணவு பங்கீடு, ஊடகமும் அனைத்தும் என் கரத்தில். ஒரு பட்டனை அழுத்தினாலே மக்கள் பசிக்கொண்டு தரையில் விழுவார்கள். ஒரு உத்தரவு கொடுத்தால் நாடுகள் நொறுங்கும். மக்களின் மனதை நான் செய்திகளாலும் விளம்பரங்களாலும் என் வசம் வைத்திருக்கிறேன். உண்மை என்ன? பொய் என்ன? அதை முடிவு செய்யும் அதிகாரம் கூட எனக்கே. இந்த நிலைமையில் உன் தர்மம், அன்பு, நீதி அவை எதற்கு உதவும்? அவை பசியை போக்கும் தானா? அவை பேரரசை காப்பதா? நான் தான் உலக அரசன். நீ ஒரு கனவுக்காரன் மட்டுமே.